இந்த படமே செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்றால் ஒரு விதத்தில் தன் மீது தானே சீமான் மண்வாரி போட்டுக்கொண்டது தான் இதெல்லாம்.
ஆனா 2008 காலகட்டம்னா நீங்க அவர் கூட தொடர்புல தான் இருந்திருப்பீங்க.
ஆமா, அப்போதுதான்
அப்ப அவர் ஈழத்துக்கு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல?
அங்கும் இங்குமாக பொய்யிருக்கும் என்று கருதினோம். அங்கும் இங்குமாக கூட உண்மை இல்லையோ?
புலிகள் அதை மறுத்திருக்காங்கல்ல.
புலிகளுக்காக உழைத்தவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். இவர் புலிகளை வைத்து பிழைத்தவர். அந்த நேரத்தில் அவர்கள் இவருக்கு அறிக்கை விட்டு கொண்டிருக்கவெல்லாம் நேரம் இருக்காது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூண்டுதல், அவர்கள் கொடுக்கிற செய்தி. இப்போது ஒட்டு மொத்தமாக அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார். எல்லா இடங்களிலும் அநாகரிகமாக பேசுவது, அடாவடித்தனமாக பேசுகிறது, ஒரு அடாவடித்தனத்தை வீரம் என்பது போல காட்டுவது,
உணர்ச்சியின் வெளிப்பாடு தானே அவர் சொல்லுவார்.
உணர்ச்சியின் வெளிப்பாடு எப்போதாவது இருக்கலாம், உணர்ச்சிகளுக்குள்ளேயே ஒருத்தன் இருக்கக்கூடாது. எனவே சீமான் தமிழ்நாட்டு மக்களை மட்டும் ஏமாற்றவில்லை, ஈழ மக்களையும் ஏமாற்றியிருக்கிறார். பெரியாரை மட்டும் இழிவுபடுத்தவில்லை, பிரபாகரனையும் இழிவுபடுத்துகிறார். இன்னொரு அதிர்ச்சியான செய்தியையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபகால அரசியல் விவாதங்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சி தொடர்பாகவும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்பாகவும் தான் அதிகமாக இருக்கு. நீங்களுமே கூட அவருக்கு பொதுக்கூட்டம்லாம் வந்து போட்டு பேசுனீங்க. தொடர்ச்சியா பலரும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க வைங்களேன். இந்த சூழல்ல அவர் வந்து ஈழத்துக்கு போனாரு, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை அவர் சந்தித்தார் அப்படிங்கிறத அவரே பல மேடைகள்ல பேசியிருக்கிறாரு. அவர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்திக்கிற மாதிரியான ஒரு புகைப்படமும் வந்து அந்த காலகட்டங்கள்லயே வெளிவந்துச்சு. ஆனா இப்ப அது வந்து உண்மை இல்லை, அதை நான் தான் அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு எடிட் பண்ண இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமாரே பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இது பலருக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியாவே இருக்குது. ஏற்கனவே அவர் சந்திச்சாரா இல்லையா அப்படின்ற சந்தேகங்கள் நீங்களுமே எழுப்பியிருக்கிறீங்க. இல்ல சில நொடிகள் பார்த்தாரு அப்படின்றதையும் பல பேர் பேசியிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
எனக்கு சீமான் மீது அடிப்படையில் நம்பிக்கை இல்லை. ஆனால் எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. இந்த படம் உண்மை என்றுதான் நான் நம்பிக்கொண்டிருந்தேன். பார்த்திருக்கலாம், அவரோடு படம் எடுத்திருக்கலாம், தலைவரோடு. இவர் சொல்லுவது போல அவ்வளவு பெரிய கதைகளெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. சில நிமிடங்கள் அவரை பார்த்திருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த படமே செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்றால் ஒட்டுமொத்தமாக சிந்தனையே, அந்த விளையாட்டாக சொல்லுவாங்களே, ரொம்ப கிரிமினல் மைண்டுன்னு, அதுபோல திட்டமிட்டு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொண்டு வெளியே வருவதற்கு என்ன பெயர் சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை.
அதை பார்த்த உடனே சன் நியூஸில் வந்த அந்த நேர்காணலை பார்த்த உடனே நான் இயக்குனர் சங்ககிரி ராஜகுமாரோடு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினேன். எனக்கு அவர் நல்ல நண்பர் தான். அவருடைய முதல் படம் வெங்காயம் படத்தில் நான் ஒரு பாடலும் எழுதியிருக்கிறேன். சத்யராஜ் அவர்கள் நடித்திருக்கிறார். இப்போது வெளிவந்திருக்கிற பயாஸ்கோப் படத்தையும் அதனுடைய ப்ரீமியர் ஷோ என்று சொல்லுகிற படம் வருவதற்கு முன்னால் நான் அதை பார்த்தேன். ரொம்ப திறமையான இயக்குனர். அவர் சொல்லுகிற செய்தி, செங்கோட்டையன், அதாவது தமிழன் தொலைக்காட்சி இப்போது அது இல்லை, அதனுடைய உரிமையாளர் கலைக்கோட்டுதயம், அவரையும் எனக்கு தெரியும். கலைக்கோட்டுதயம், செங்கோட்டையன் எல்லோரையும் தெரியும். அப்படி செங்கோட்டையன் தான் வந்து இந்த படத்தை கொடுத்து இரண்டையும் ஒன்றாக சேர்த்து தர வேண்டும் என்று கேட்டார். ராஜ்குமார் என்ன சொல்லுகிறார் என்றால், இப்போது இருக்கிற தொழில்நுட்ப முன்னேற்றமெல்லாம் அப்போது இல்லை. எந்த ஆண்டாக இருக்கலாம் என்று கேட்டேன். அவருக்கு சரியாக நினைவில்லை. 2008 இறுதியில் இருக்கக்கூடும் என்கிறார். 2008 தான் இவர் ஈழத்துக்கு போய் வந்தார். 2008 கொடுத்து எதற்காக என்றும் நான் கேட்டேன். ஒன்றும் இல்லை, அண்ணனுக்கு ஒரு சர்ப்ரைசராக இந்த கொடுக்கலாம், பரிசு கொடுக்கலாம்.
ஒரு பரிசு.
சரி, நல்லதானே இருக்கட்டும் என்று நான் செய்து கொடுத்தேன். ஆனால் இப்போது எனக்கே குற்ற உணர்வாக இருக்கிறது என்று ராஜ்குமார் சொல்கிறார். இவ்வளவு ஆபத்துகளுக்கு அது பயன்படும் என்று அவர் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியையும் அவர் சொல்லுகிறார். அவர் அந்த துறையிலே மிக தேர்ந்தவர் தான். அதற்காக தமிழன் தொலைக்காட்சியினுடைய மேலாளர் அவருக்கு தங்க மோதிரம் எல்லாம் போட்டதாக சொன்னார். ஆனால் இப்போது நான் பார்க்கிற போது, ராஜ்குமார் சொல்கிறார், இப்போது நான் பார்க்கிற போது அதில் சில பிழைகள் இருக்கின்றன, அந்த நிழல் பின்னால் படவில்லை.
நிழல் வந்து
இதே அண்ணன் கொளத்தூர் மணி, விடுதலை ராஜேந்திரன் போன்றவர்கள் இந்த படம் உண்மையான படமாக தெரியவில்லையே என்று இடையிலேயே சொன்னார்கள். நான் அப்போது பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது உண்மையை சொல்லிவிடுகிறேன், அது உண்மையான படம் இல்லை, இந்த படம் வேறு, அந்த படம் வேறு, இரண்டையும் நாங்கள் ஒட்டி வைத்தோம் என்று சொல்கிறார். இதை கேட்கிற போது எனக்கு எல்லாமே பயமாக இருக்கிறது. இனிமேல் நான் ஐயா கலைஞரோடு இந்த படத்தை போடும்போது சத்தியமாக இது உண்மையாக எடுத்த படங்க, தனித்தனி படம் இல்லை என்று ஒவ்வொருத்தரிடமும் உறுதிமொழி வாங்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோமோ என்று தோன்றுகிறது. ஒரு விதத்தில் தன் மீது தானே சீமான் மண்வாரி போட்டுக்கொண்டது தான் இதெல்லாம். ஐயா பெரியாரை பற்றி அவர் பேசப்போய் இத்தனை செய்திகளும் வெளியே வந்து விழுகின்றன. ஒரு மனிதன் எவ்வளவு அடிப்படையிலேயே எவ்வளவு திட்டமிட்டு மோசமானவைகளை செய்திருக்கிறார் என்பதற்கு இதுவெல்லாம் சான்று என்று கருதுகிறேன்.
படம் பொய் அப்படின்னு சொல்லும் போது ஒரு நேர்மையற்ற ஒரு செயலா அது இருக்கு. ஆனா 2008 காலகட்டம்னா நீங்க அவர் கூட தொடர்பு தான் இருந்திருப்பீங்க.
ஆமாம், அப்போதுதான்
அப்ப அவர் ஈழத்துக்கு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும். ஆனால் அப்போதும் வந்து அவர் சொன்னதெல்லாம் எவ்வளவு உண்மை என்று யாருக்கு தெரியும்? போனார், வந்தார், அவ்வளவுதான், அது தெரியும்.
அங்கே போகிற போது நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் சொல்வது போல இவர் மட்டும் தனியாக போகவில்லை. திரைப்பட துறையை சார்ந்தவர்கள் ஒரு குழுவாக சென்றார்கள். இயக்குனர் பாரதி ராஜா, ராஜ்கிரண், மகேந்திரன், அவருடைய மகன் எல்லோரும் சென்றிருந்தார்கள். போது பார்த்ததாகவெல்லாம் சொன்னார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பல கதைகளை சொல்ல ஆரம்பித்த போது எங்களுக்கு ஐயம் வந்தது. ஏனென்றால் நான் நெடுமாறன் ஐயா கூடவே இருந்தவர், அவர் மிக நெருக்கமாக இருந்தவர். மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது வழக்கு இருந்தபோது அவர் மதுரையிலே தான் இருந்தார். இன்னும் சொன்னால் ஐயா நெடுமாறன் அவர்கள் பொறுப்பிலே தான் இருந்தார். ஐயாவோடு இருந்த அண்ணன் பரந்தாமன் என்னோடு சிறையில் இருந்தவர், இப்போது இல்லை, மறைந்து விட்டார். அவர் தலைவர் பிரபாகரனை பற்றி நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர்களெல்லாம் இப்படி எதையும் வெளிப்படுத்தி கொண்டதில்லை. நான் அறிந்த வரையில் குளத்தூர் மணியண்ணன், கோவை ராமகிருஷ்ணன், வைகோ போன்றவர்கள், திமுகவும் திராவிடர் கழகமும் நிறைய புலிகளுக்காக செய்திருக்கிறார்கள். யாரும் பேசியதில்லை. ஆனால் இவர் கொஞ்சம் அதிகமாய் பேசுகிற போதே ஒரு சந்தேகம் வந்தது. அங்கும் இங்குமாக பொய்யிருக்கும் என்று கருதினோம், அங்கும் இங்குமாக கூட உண்மை இல்லையோ என்று எண்ண தோன்றுகிறார்.
இப்ப அந்த படம் அந்த நேரத்துல வந்தது பொய்ன்னா, புலிகள் அதை மறுத்திருக்கணும்ல. அப்ப வந்து புலிகள் இயக்கம் வந்து போர்ல ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து எந்த எதிர்ப்பும் வரல, எந்த செய்தியும் இல்லையே.
அதாவது எல்லாவற்றையும் சீமான் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் தான் செய்திருக்கிறார். 2008 இறுதி 2009 மிக கடுமையாக போர் நடந்து கொண்டிருந்த நேரம் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. 2009 நான் ஜனவரி தொடக்கத்தில் குவைத்தில் இருக்கிறேன். அப்போது ஏறத்தாழ ஒவ்வொரு பகுதியாக இந்த பகுதி விழுந்து விட்டது, அந்த பகுதியை இராணுவம் கைப்பற்றியது என்ற செய்திகள் வந்தன. அந்த நேரத்தில் அவர்கள் இவருக்கு அறிக்கை விட்டு கொண்டிருக்கவெல்லாம் நேரம் இருக்காது. அதாவது 2009 அவர் ஒரு திட்டமிட்டு தான் இதையெல்லாம் அடுத்தது புலிகளை பற்றி கொண்டு நாம் மேலே வந்துவிட வேண்டும். எனக்கு தெரிந்து புலிகளுக்காக உழைத்தவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். இவர் புலிகளை வைத்து பிழைத்தவர், இவர் புலிகளுக்காக உழைத்தவர் இல்லை. ஏனென்றால் 1987 83, 87 இது ஒரு காலகட்டம். 83, 87 ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, மக்கள் எல்லோரும் புலிகளை ஆதரித்த கட்டம். 87 இந்திய இராணுவம் அங்கே போன பிறகு ஒரு பகுதியினர், காங்கிரஸ் கட்சி போன்றவர்கள் புலிகளுக்கு எதிரானார்கள். 91 மே மாதம் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு இன்னும் பலர் அங்கிருந்து வெளியில் வந்தார்கள். 91லிருந்து 96 ஜெயலலிதா காலத்தில் புலி என்று சொன்னாலே மிக கடுமையான தண்டனை. அப்போதுதான் தடா வருகிறது. மறுபடியும் அவருடைய காலம் 2001 2006 பொடா வருகிறது. யாரும் பேச முடியாது.
நீங்க சிறைக்கு போன காலகட்டம்?
2000 2 ஆகஸ்டிலிருந்து 2003 டிசம்பர் வரைக்கும் 1.5 ஆண்டுகள் ஜெயலலிதா ஆட்சியிலே சிறையில் இருந்தேன். நான் அண்ணன் வைகோ இருந்தார், ஐயா நெடுமாறன் இருந்தார், எல்லோருமே அங்கே இருந்தேன். புதுக்கோட்டை பாவாணன், எல்லோரும் சிறையில் இருந்தோம். எனவே தடா பொடா எல்லாம் அந்த நேரத்திலெல்லாம் சீமான் எங்கே இருந்தார் என்று யாருக்கும் தெரியாது. அவர் வந்துவிட்டார். 1994 அமைதிப்படை என்று ஒரு படம் வருகிறது. அந்த படத்தில் அவர் உதவி இயக்குநராக மணிவண்ணன் அவர்களிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது கவிஞர் செல்வபாரதி மூலம் எனக்கு அறிமுகம். நான் பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கிறேன், இந்த வீட்டுக்கே அவர் வந்திருக்கிறார். அப்போதிருந்து அவர் இவற்றை பற்றியெல்லாம் தெரிந்தவர் தான். ஆனால் வாய் திறந்து பேசியவர் இல்லை. தெரிந்தவர், ஆனால் வாய் திறந்தவர் இல்லை. எந்த இடத்திலும் தன்னை ஒரு ஈழ ஆதரவாளனாக கூட காட்டிக் கொண்டதில்லை. ஒரு வேளை புதிதாக ஒரு திரைப்படத்துறைக்கு வந்திருக்கிறார், தன்னுடைய தொழில் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிற இளைஞராக இருக்கலாம், நான் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு அவர்தான் பிரபாகரனுக்கு அடுத்து ஈழப்பொறியை நடத்தியது போல பேசுகிறார். எனவே அவருக்கு நான் பொதுக்கூட்டத்திலேயே கேட்டேன், நீங்கள் 2008 ஈழத்துக்கு போனது உண்மை, ஆனால் 1983 2008 வரைக்கும் 25 ஆண்டுகள், 25 6 ஆண்டுகளில் சீமானின் பங்களிப்பு தமிழ்நாட்டில் என்ன?
பெரியாரிய மேடைகள்ல பேச தொடங்குறாரு. அப்பதானே வராரு.
ஆமாம், அப்போதுதான் உள்ளே வருகிறார். அதுவும் எப்போன்னா ரொம்ப பாதுகாப்பாக வருகிறார். 2006 ஜெயலலிதா ஆட்சி முடிகிற வரைக்கும் வாயே திறக்கவில்லை. 2006 கலைஞர் ஆட்சி வந்ததற்கு பிறகு பேசுகிறார். பேசுகிற போது முழுக்க முழுக்க திமுக கழகத்தை, பெரியாரிகளை ஆதரித்து பேசுகிறார். அதற்கு ஒரு
2006 தேர்தலில் அவரு திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணாரு.
2009, 2006 எனக்கு சரியாக நினைவில்லை, 9 என்னோடு சேர்ந்து நான், கவிஞர் அறிவுமதி, சீமான் 3 பேரும் ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் பேசியிருக்கிறோம்.
2009.
அதற்கு முன்பு என்று நினைக்கிறேன் தருமபுரி பகுதியில், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் ஐயா கயல் தினகரன் அவர்கள், மறைந்த ஐயா கயல் அவர்கள், கவிஞர் செல்வபாரதி, சீமான், நான் பேசியிருக்கிறோம். திமுக கழக கூட்டங்களில் தான் பேசியிருக்கிறோம். திடீரென்று 2008 தலைவர் பிரபாகரனை சந்தித்தவுடன் தனக்கு ஞானோதயம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகுதான் இவர்களெல்லாம் திருட்டு கூட்டம் என்று அவர் தெரிந்து கொண்டாராம். நல்லது. 2008 தெரிந்த பிறகு 2017 18 வரைக்கும் பெரியாரை போற்றி அவர் ஒட்டிய சுவரொட்டிகள் படமெல்லாம் இன்றைக்கும் இணையதளத்தில் இருக்கின்றன. 2008 அண்மையில் நான் பார்த்தேன், சாணக்கியாவில் ரங்கராஜ் பாண்டே கூட சொல்லியிருக்கிறார், மாற்றம் இயல்புதானே, பெரியார் காங்கிரஸை ஆதரித்தார், பிறகு எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார், பிறகு ஆதரித்தார், உண்மைதான். அதே மாதிரி அண்ணன் சீமானும் 2008க்கு பிறகு மாறிவிட்டேன் என்கிறார். மாறிவிட்டாரா என்று நான் கேட்கிறேன். 2008 பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் எனக்கு திராவிட இயக்கம் பற்றி தெரிந்தது, பெரியார் பற்றி தெரிந்தது. பிறகு எதற்கு சுவரொட்டி ஒட்டினீர்கள்?
பிறகு எதற்கு உங்கள் இன எழுச்சி மாநாட்டு மலரில் பெரியார் படத்தை போட்டு பெரியார் பற்றிய கட்டுரையை வெளியிட்டீர்கள்? எனவே எல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. எம்ஜிஆர் மார்க்கெட்டில் பேசுகிற போது எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தவுடன் பெரியாரை மேடைக்கு அழைத்து வந்தார் என்று பேசினார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தது 77, பெரியார் இறந்தது 73. அனைத்தும் முன்னுக்கு பின் முரணாக பொய்யாக இருந்தன. இப்போது ஒட்டு மொத்தமாக அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார் என்று தோன்றுகிறது. அது இந்த ஒரு எந்த படத்தை வைத்து மேலே வந்தாரோ அந்த படமே அவருடைய கடைசி சீரழிவுக்கு காரணமாக வந்திருக்கிறது என்று கருதுகிறேன்.
இல்ல, இந்த நேரத்துல இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து பெரியாரை பற்றி அவதூறு பேசுகிறவருடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அது சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சி, அதுல இருக்கிற ஒரு தலைவர், ஒரு அமைச்சர் அப்படி பேசலாமா? கண்ணாடி வீட்டில இருந்தே கல்லெறிகிறதா அப்படின்ற கேள்வியும் எழுப்புறாங்க. ஏன்னா பெரியார் குறித்து திமுகவினரும் அந்த காலகட்டங்கள்ல பேசியிருக்கிறாங்க. முரண் இருந்த சமயங்கள்ல கலைஞர் பேசியிருக்காரு, அண்ணா பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பெரியாரை விமர்சித்தாலே இல்லை அவதூறு பேசினாலேன்றது எப்படி எடுத்துக்க முடியாத?
இல்லை, நான் அப்படி பார்க்கவில்லை. அப்படி ஒருவரை பிறப்பில் குற்றம் என்று நான் ஒரு நாளும் சொல்லுவதில்லை. அவர் கடுமையாக, அது இதுவரையில் திமுக கழகம் அவரை பற்றி வாய் திறக்கவே இல்லை. இவர் ஒரு பொருட்டில்லை என்று கருதியிருக்கலாம். இன்றைக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டும் என்கிற கோபத்தின் வந்து விழுந்த சொற்கள் தான் என்று நான் கருதுகிறேன். பிறப்பின் அடிப்படையில் எப்போதுமே பேசுகிற போது நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால் என்பது போன்ற பேச்சுகளை நான் ஏற்பது இல்லை. யார் பேசினாலும் அதில் எனக்கு உடன்பாடு.
சீமான் பேசுவாருன்னு சொல்றீங்களா?
பல நேரங்களில் பேசியிருக்கிறார். பல நேரங்களில் அவருடைய பேச்சே அப்படித்தான். எனவே அவருடைய மொழியிலேயே பதில் சொல்ல வேண்டும் என்று துரைமுருகன் அண்ணன் கருதினாரா என்று தெரியாது. இருந்தாலும் அவருடைய இடத்துக்கு நாம் யாரும் தரம் தாழ்ந்து விடக்கூடாது என்று தான் நான் கருதுகிறேன். இதுவெல்லாம் அவருக்கே மொத்த குத்தகையாக நம்ம விட்டு விடலாம். எல்லா இடங்களிலும் அநாகரிகமாக பேசுவது, அடாவடித்தனமாக பேசுகிறது, ஒரு அடாவடித்தனத்தை வீரம் என்பது போல காட்டுது.
உணர்ச்சியின் வெளிப்பாடுன்னு தானே அவர் சொல்லுவார்.
உணர்ச்சியின் வெளிப்பாடு எப்போதாவது இருக்கலாம், உணர்ச்சிகளுக்குள்ளேயே ஒருத்தன் இருக்கக்கூடாது. அதுவும் உண்மையான உணர்ச்சியாக இல்லை. நான் அதைத்தான் சொல்ல வரேன். அதாவது அவருடைய பேச்சு செயற்கையானது. பேச்சு இளைஞர்களை கவர்கிறது, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் அது செயற்கையானது. இயல்பாக மனத்திலிருந்து உண்மைகள் வரும்போது அப்படி இப்படி கை தட்டுறது அப்படிலாம் வராது. இயற்கையாக பேச்சு இயல்பாக வரும். அது அவருடைய மேடை பாணி. நான் குறுக்கில்லை.
இல்ல, பெரியாரிய மேடைகள்ல அவர் அப்படிதான் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், எப்போதுமே உண்மைதான். அது அவருடைய பேச்சு முறை என்று நாங்கள் விட்டோம். இப்போதும் என்ன சொல்லுகிறேன் என்றால், எந்த ஒன்றும் எதற்கு பயன்படுகிறதுங்கிறது தான் முக்கியமானது.
இல்ல, அப்படி சொல்ல போனா இப்ப சங்ககிரி ராஜ்குமார் சொல்றாருல்ல, அந்த படம் வந்து என்னன்னா வீட்டுல போட்டோ ஃப்ரேமுக்காக தானே கொடுத்தோம், இப்போ வந்து அதை வச்சே ஒரு அரசியல் பண்றாரு அவருன்னு கேட்கும்போது, இல்ல அது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது இல்ல, நீங்க அமைதியா இருங்க, விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுதுன்றதுக்காக எல்லாரும் துணை போயிருக்கிறாங்களா?
நல்லதற்காக கூட தவறுகள் செய்வதை ஏற்க முடியாது. நல்லதுதான் என்றாலும் அதுவும் இப்போ நீங்களும் நானும் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு படம் எடுப்பது என்று சொன்னால் அது சாதாரணமான செய்தியாக இருக்கலாம். நீங்கள் பிரபாகரன் போல உலகறிந்த ஒரு தலைவரோடு ஒரு படத்தை ஒட்டி சேர்த்து வைத்துக் கொள்வது என்பதே அடிப்படையில் தவறானது. சரி, பரிசு கொடுப்பதற்காக கேட்கிறார்கள், அவரை ஒரு வியப்பில் மூழ்கடிப்பது நோக்கம் என்று கருதினேன் என்று ராஜ்குமார் சொல்கிறார். இது அன்றைக்கு ஒரு சாதாரண விஷயமாக இருந்திருக்கலாம். அதை வைத்துக்கொண்டு அவர் இவ்வளவு பெரிய அரசியல் செய்வார் என்று சங்ககிரி ராஜ்குமார் கூட நினைத்திருக்க வாய்ப்பில்லை. ராஜ்குமார் ஒன்றை மிக நேர்மையாக சொல்லுகிறார். அவர் சந்தித்தாரா இல்லையா என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த படம் பொய்யானது என்றால் இதை நான் தான் ஒட்டி கொடுத்தேன் என்கிறார். இந்த இடத்தில் சங்ககிரி ராஜ்குமாரினுடைய இந்த நேர்காணலை போல இன்னொரு அதிர்ச்சியான செய்தியையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஈழத்தில் புலிகளோடு களத்தில் நின்றவர்கள், நான் இப்போதைக்கு அந்த பெயர்களை சொல்லாமல் சொல்லுகிறேன். ஒரு அறிக்கை எனக்கு வந்திருக்கிறது. அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், சோவும் குருமூர்த்தியும் தான் இந்த நாம் தமிழர் என்கிற பெயரை வாங்கி கொடுத்தார்கள் என்று அறிந்தபோது எங்களுக்கு வேதனையாக இருந்தது. காரணம், நாங்கள் சீமானை நம்பினோம். ஆனால் சோ கடைசி வரைக்கும் தன் காலம் முழுவதும் புலிகளை இழிவாக பேசியவர், எங்களின் வீரச்சாவை கூட இழிவுபடுத்தியவர். அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது. பிறகு அவர் மூலமாகத்தான் கட்சி பெயரை வாங்குகிறார், அந்த பெயரை வைத்து எங்களுக்காக பேசுவதாக சொல்லுகிறார் என்பதெல்லாம் இப்போது எண்ணி பார்க்கிற போது எங்களுக்கும் குழப்பமாக இருக்கிறது. எனவே சீமான் தமிழ்நாட்டு மக்களை மட்டும் ஏமாற்றவில்லை, ஈழ மக்களையும் ஏமாற்றியிருக்கிறார். பெரியாரை மட்டும் இழிவுபடுத்தவில்லை, பிரபாகரனையும் இழிவுபடுத்துகிறார். திரும்ப திரும்ப அவர், நீங்கள் ஒரு போராளியை பார்க்கிற போது போர்க்களம் பற்றி, அவருடைய தொலைநோக்கு பார்வை பற்றி, நுட்பங்களை பற்றி எதுவும் பேசலை. எனக்கும் அண்ணனுக்கும் சாப்பாடு போட்டி நடக்கும், சாப்பாட்டில் விதவிதமாக செய்வாங்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது இந்த சமயக்காரர் வேணும்னு கேட்டேன் என்பது எல்லாம் முழுக்க புலிகளையும் அவர்களின் போராட்டத்தையுமே கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது. இப்போ நான் பார்த்தால் தலைவர் கலைஞரை பற்றி சொல்லுங்கள் என்றால் அவருடைய மதிநுட்பத்தை, தொலைநோக்கை, அவருடைய சொற்களில் இருக்கிற நயத்தை, இவற்றைத்தான் நான் பேசுவேனே தவிர அவர் 12 தோசை சாப்பிடுவார் என்று சொல்லுவது அவருக்கும் பெருமை சேர்க்காது, எனக்கும் பெருமை சேர்க்காது. இப்படிப்பட்டவைகளாகத்தான் அவருடைய பேச்சுகள் இருக்கின்றன. ஈழ மக்களுக்கும் சீமான் யார் என்று புரிய ஆரம்பித்திருக்கிறது.
இல்ல, அது திமுக மீதான வெறுப்பாக அந்த நேரத்துல இருந்துச்சு. எல்லாருமே ஒரு உணர்வு கொந்தளிப்புல இருந்தாங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து அதுதான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் மையப்புள்ளியா இருந்துச்சு. அவ்வளவு உணர்ச்சியுமே வந்து இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல, இது வந்து இது இந்த படமே பொய், எல்லாமே பொய்ன்னு சொல்லும்போது அது எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஒரு ஊடகவியலாளரா இதை அப்படி
இல்லை, அதிர்ச்சியான செய்தி தான், அதிர்ச்சி தான் எனக்கு. கலைக்கோட்டுதயமும் சீமானும் மிக நெருக்கமானவர்கள். இன்னமும் சொன்னால் நான் அதை எப்படி சொல்லுவது என்று தயங்கி தயங்கி சொல்லுகிறேன். கலைக்கோட்டுதயம் தான் எனக்கு ஒரு செய்தியை சொன்னார். சீமானுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து எல்லா உதவியும் நம்பிக்கையும் வருகிறது. வெளிப்படையாக சொன்னால் சரத்குமாரை நம்பினார்கள், பயன் தரவில்லை. இப்போது சீமானை நம்பி ஒரு சிலவற்றை செய்ய முற்படுகிறார் என்று சொன்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டேன். நானும் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தானே என்று கலைக்கோட்டுதயம் சொன்னார் என்னிடத்தில். அப்போதுதான் சீமான் எந்த ஜாதியை சார்ந்தவர், கலைக்கோட்டுதயம் எந்த ஜாதி என்பதெல்லாம் எனக்கு தெரியும். எனவே இதற்கு பின்னால் ஒரு சாதிய பின்னணி இருக்கிறது, இதற்கு பின்னால் மோசடி திட்டங்கள் இருக்கின்றன. புலிகளை பயன்படுத்தி கொண்டு அன்றைக்கு புலிகளுக்கு இருந்த ஆதரவு இளைஞர்களிடத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய உணர்ச்சிகரமான ஒரு பின்பற்றுதல், இவைகளையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தான் இந்த இடத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்று ஒருவர் கருதி இருக்கிறார் என்பது புரிகிறது.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவை ஆதரிக்கிறாங்க அப்படின்றது வந்து அவங்க வெளிப்படையா எங்கேயும் சொல்லல. ஆனா பாஜக வந்து தீம் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டி. அப்ப பாஜகவோட ஓட் பேங்க், அதிமுகவோட ஓட் பேங்க் இது எல்லாமே நாம் தமிழருக்கு வர வாய்ப்பு இருக்கு. போட்டி கடுமையா இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகள் அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிமுக எப்படி வாய்ப்பளிப்பார்கள்? அடிப்படை தொண்டனுக்கு கூட பெரியார் மீதும் அண்ணா மீதும் பற்றுதல் உண்டு. அதிமுகவை சேர்ந்தவர்கள் கலைஞரை ஏற்காமல் இருக்கிறார். ஆனால் பெரியாரையும் அண்ணாவையும் அவர்கள் மறுக்க மாட்டார்கள். நீங்கள் திராவிடத்தை அழிப்பது என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற திராவிடத்தையும் சேர்த்து தானே. நீங்கள் அதிமுக, மதிமுக, தேமுதிக எல்லாவற்றிலும் திராவிடம் இருக்கிறது. இன்னமும் சொன்னால் விஜய் கூட எண்ணி பார்க்க வேண்டும். பெரியார் என் கொள்கை தலைவர்களில் ஒருவர் என்று அவர் சொன்னார். எனவே பெரியாரை இவர் கொச்சைப்படுத்துவது அவர்களின் கொள்கை தலைவரை கொச்சைப்படுத்துவது தான். எனவே அதிமுகவிலும் தமிழக வெற்றிக் கழகத்திலும் இருக்கிற அந்த தொண்டர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பெரியாரையே கொச்சைப்படுத்துகிற இவர் நாளைக்கு உங்கள் தலைவர்களை ஏன் கொச்சைப்படுத்த மாட்டார்? பாரதிய ஜனதா கட்சியை நான் சேர்க்கவில்லை. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூண்டுதல், அவர்கள் கொடுக்கிற செய்தி.
அல்லது கொடுக்கிற ஆதரவு என்பதை, அந்த ஆதரவு என்பதை எந்த பொருளில் வேண்டுமானாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் சீமான் செயல்படுகிறார் என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் நான் நம்புகிறேன், அதிமுகவினுடைய தொண்டர்கள் இனி சீமானுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஒன்று வாக்களிக்காமல் இருப்பார்கள், அல்லது திமுகவுக்கு வாக்களிப்பார்கள். தமிழக வெற்றி கழகமும் கூட அவர்கள் கட்சி தலைவர் விஜயைத்தானே சீமான் அவ்வளவு இழிவாக பேசினார். எனவே அவர்களுக்கும் இதனுடைய எதிர்வினை ஆற்றுவதற்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் உதவும். அங்கே இருக்கிற அருந்ததியர் சமூகத்து மக்கள் மிகுந்த கோபத்தோடும் கொந்தளிப்போடும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முன் உரிமை இடஒதுக்கீடு, அந்த ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன் இருக்கிறது, அந்த முன்னுரிமை இடஒதுக்கீட்டை சீமான் இன்றைக்கும் எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகள் அருந்ததியர்களின் வாக்குகள் ஈரோட்டில் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கிற போது இவருக்கு உள்ள வாக்குகள், பிஜேபியின் வாக்குகள் சேர்ந்து வரலாம். திமுகவை பிடிக்காதவர்கள் கொஞ்சம் பேர் வாக்களிக்கலாம். உடனே நான் தனியாக நின்று பெற்ற வாக்குகள் என்று இவர் பெருமை பெற்றுக் கொள்வார். அந்த எந்த அளவுக்கு நிற்கும் என்றால் 2026 தேர்தல் வரைக்கும் இருக்கும்.
ஒரு கருத்தியல் சண்டையா அது பார்க்கக்கூடாதா?
பார்க்கலாம்.
இல்ல சீமானோட பின்னணி, அவர் எப்படி கட்சி தொடங்கினார், அப்படி லாஜிக்கலா அதை பார்க்கறத தாண்டி கருத்தியலா அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு, தமிழ் தேசிய அரசியல்னு முன்வைக்கிறாரு, அதுதானே இருக்கணும் அந்த ஃபைட்டு.
நிச்சயமாக நீங்கள் கருத்தியலாக தமிழ் தேசியத்துக்கு திராவிடம் எதிரானது என்று அவர்கள் பேசுவார்களானால் கருத்தியலாக நாமும் விடை சொல்வதுதான் சரியானது. ஆனால் என்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கருத்தியலாக பேசுகிற ஒருவர் பெரியார் சொல்லாததையெல்லாம் சொன்னார் என்று சொல்ல மாட்டார். நீங்கள் ஐயாவை பற்றி அவர் சொல்லியிருக்கிற அந்த வரி, நாம் திருக்குறளை பற்றி பெரியார் சொன்னார் என்பதையே பல முறை எங்கே சொன்னார் என்று கேட்டிருக்கிறோம். ஒரு இடத்தில் கம்பராமாயணம் பற்றி அப்படி சொல்லியிருக்கிறாரே தவிர எந்த இடத்திலும் திருக்குறள் பற்றி பெரியார் அப்படி சொல்லவில்லை. திருக்குறளை விமர்சனம் செய்திருக்கிறார், ஆனால் இப்படியெல்லாம் சொல்லவில்லை, அதற்கே ஆதாரம் காட்டவில்லை. ஆனால் கடைசியாக சீமான் தாயோடும் மகளோடும் என்று தொடங்கி பேசியது எந்த இடத்திலும் பெரியார் பேச்சில் இல்லை. அவர்கள் காட்டுகிற 1953 என்று ஒரு தேதியை சொல்லுகிறார்கள். அந்த தேதியினுடைய விடுதலையை எல்லோரும் எடுத்து வெளியிட்டு விட்டார்கள். எந்த இடத்திலும் அப்படி ஒரு வரி இல்லை. இப்போது என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் நாட்டுடைமையாக்குங்கள், நான் சான்றுகளை காட்டுகிறேன், நான் கேட்கிறேன், சீமானை பற்றி நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் இப்படி பேசவே இல்லை, நீ நாட்டுடைமையாக்கு, நான் சொல்கிறேன் என்று ஒன்று குற்றச்சாட்டை சொல்லுகிறவன் தான் ஆதாரத்தை காட்ட வேண்டும். குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு ஆதாரத்தை நீ கொடு என்று கேட்பதை விட மிக மோசமான செய்தி இன்னொன்று இருக்க முடியாது. இது ஏமாற்று. அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்பதற்கு இதையெல்லாம் தாண்டி இப்போது இந்த படம் போதுமானதாக இருக்கிறது.
இல்ல, இன்னொரு செய்தி இப்ப விடுதலையோடவே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது அடுத்தவர் மனைவியை உறவு வைத்திருப்பதை குற்றமாக கருதக்கூடாது அப்படின்ற தீர்மானம் வந்து அப்ப திராவிடர் கழகத்தில் போடப்பட்டது.
அந்த தீர்மானம் அப்படி இல்லை. அந்த தீர்மானம் பற்றி அப்போதைய விவாதங்கள் எல்லாம் வந்தன. ஒரு பெண் இன்னொருவர் மீது விருப்பம் கொண்டால் அவர், அதாவது ஒரு பெண்ணுக்கான உரிமையாக சொல்லப்பட்டது தான் அது. அது மனமுறிவெல்லாம் அப்படியெல்லாம் நினைத்தே பார்க்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட காலத்தில் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பெண் கொடுமைப்படுத்தப்படுகிறாள், அவளுக்கு அவன் மீது ஒரு வெறுப்பு இருக்கிறது என்றால் அவனை தூர எறிந்துவிட்டு அவள் விரும்புகிற ஒருவனோடு திருமணம் செய்து கொள்வதிலே பிழை இல்லை என்பது போன்ற ஒரு பெண் அடிமைத்தனத்துக்கு எதிரான கருத்துக்களாகத்தான் அவை இருந்தன. அதே மாதிரி தான் அந்த கர்ப்பப்பையை எடுத்து விடுங்கள் என்பதெல்லாம், நாம் ஒரு பையனை பார்த்து நீ ஒழுங்காக இந்த தரம் ஒழுங்காக மார்க் வாங்கலை கொன்றுவேன் என்று சொன்னால் மகனை கொன்ற தந்தை அப்படின்னா அதுக்கு பொருள். எனவே அதுவெல்லாம் ஐயா வந்து ஓங்கி சொன்னது. எப்படியாவது பெண் அடிமைத்தனத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக அவர் சொன்னதை தவிர எல்லாவற்றையும் திரித்து திரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
நன்றிங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.